நிறைய நடிகை நடிகர்கள் இவங்களெல்லாம் வந்து பேச விட்டு விஜய் அண்ணாவுக்கு எதிராக வந்து பல கருத்துக்களை வந்து மக்கள் மத்தியில் பதிய வைக்கிறாங்க இல்லையா? ஸோ அது ஒரு விவாத பொருளாகி அது ஒரு விமர்சனமாக அதை எடுத்துக்கிட்டு நம்ம பேச வேண்டிய விஷயம். நிறைய பேர் அதுக்கு பதில் கொடுத்துக்கிட்டு சோசியல் மீடியாவில் அவங்க கூட சண்டை போட்டுக்கிட்டு கருத்துக்கள் பரிமாறிக்கிட்டு இப்படியே இருக்கிறோம் இல்லையா? இது வந்து ஒரு விதமான ஒரு ஜாம்பி மனப்பான்மை மாதிரி வந்து எனக்கு தோணுது. ஏன்னா ஒருத்தர் அரசியலுக்கு வந்திருக்காரு, அவர் என்ன பண்ண போறாருன்றதை மக்கள்கிட்ட சொல்ல போறாரு, மக்கள்கிட்ட நம்பிக்கை பெற்றா வாக்கு வாங்க போறாரு, வாக்கு வாங்கி அதிகமான இடத்துல ஜெயிக்கும் பொழுது பெரும்பான்மையில ஆட்சி அமைக்க போறாரு. ஆட்சி அமைச்சா அவர் நல்லது செய்ய போறாரா இல்லையான்றதை நம்ம பார்க்க முடியும். ஆனா ஒருத்தர் வந்து நிற்கும் பொழுது அவர் பேசக்கூட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவரை போட்டு எல்லா பக்கத்துல இருந்தும் இவர் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, இதுக்கு உள்நோக்கம் இருக்கும், இவர் பின்னாடி அவர் இருப்பாரு, இதனாலதான் இவர் இப்படி பேசுறாரு, இவருக்கு என்ன மரியாதை தெரியுமா, இவர் எப்படி இது பண்ணலாம், இவர் எப்படி ஆட்சிக்கு வர்றதை பத்தி ஆசைப்படலாம், இவ்வளவு கருத்துக்கள் அவர் மேல வந்து போட்டு டம்ப் பண்றதுக்கான காரணம் என்ன? உண்மையிலேயே விஜயண்ணா அவர்களுக்கு ஆட்சி அமைக்கிற அளவுக்கு சக்தி இருக்கு அப்படின்னா அவர் அதை நோக்கி பயணிக்க போறார். இல்ல நீங்க பேசுறவங்க எல்லாம் விமர்சிக்கிறவங்க எல்லாருமே யாரோ ஒருத்தர் சரி அப்படின்னா அவர் பக்கமா நில்லுங்க. நீங்க யாரும் சரின்னு நினைக்கிறீங்களோ அவங்க பக்கம் நில்லுங்க. அது திமுகவா இருக்கலாம், அதிமுகவா இருக்கலாம், பாஜகவா இருக்கலாம், நாம் தமிழரா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். நீங்க அவங்க கூட போய் நில்லுங்க, அவர்களுடைய கரத்தை வலு சேருங்க, அவருடைய நல்ல கருத்துக்களை அவருடைய செயல்களை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேருங்க. அந்த ஆதரவு மூலமா அவங்க ஜெயிச்சு வந்தா நல்லது தானே. நீங்களும் நல்லது நினைக்கிறீங்க, நாங்களும் நல்லது நினைக்கிறோம் அப்படின்னு இருக்கக்கூடிய இடத்துல இல்ல நீ இப்படி பேசிட்ட, இந்த ஒரு வார்த்தையை நீ இப்படி சொல்லிட்ட, அதனால நீ இதுக்கு வந்து துணை போவ அப்படின்னு பேசுறது ஏற்புடையதா இல்லையா அப்படின்றத நீங்களே சொல்லுங்க. முதல் விஷயம், தனியார் மயத்துக்கு எதிராக பொது உடைமை சித்தாந்தத்துல சமூக நீதி, பெண் உரிமை இதெல்லாம் கொண்டு வருவோம், எல்லோருக்கும் சமமா எல்லாத்தையும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஆட்சிக்கு வந்த திமுக இன்றைக்கு அவங்க ஆட்சியில் நடக்கக்கூடிய பல அநீதிகளுக்கு ஒரு அடிநாதமா விளங்கிட்டு இருக்கு. அதை நம்ம எப்ப கேள்வி கேட்போம்? அவங்க கிட்ட இருந்து இந்த ஆட்சியை நல்லாட்சியை எப்படி மாத்துவோம்? ஆட்சியில் இருக்கிற ஒருத்தரை நீங்க வந்து சுட்டி காட்டுறது, அவங்க குறை சொல்லி அவங்கள அழுத்தமான ஆட்சியை ஏற விடாம பண்றது மட்டும் இல்ல, மிச்சம் இருக்கக்கூடிய ஆட்சி காலத்திலேயாவது அவங்க சரியா ஆட்சி பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடவும் நிறைய பேர் நல்ல விமர்சனங்கள் வைக்க தானே செய்யறாங்க. ஆனா விமர்சிக்கிற எல்லாருக்கும் ஒரு சாயம் பூசி அவங்க மேல வந்து வன்மத்தை கக்குறது, அவங்கள வந்து கேரக்டர் அசாசின் பண்றது, வேறொரு பெண்ணோட தொடர்பை பத்தி பேசுறது, இல்லை அவங்க குடும்ப வாழ்க்கையை பத்தி பேசுறது, அப்பா அம்மாவை பத்தி பேசுறது, தவறான வார்த்தைகளை வச்சு அபியூஸ் பண்றது, இதெல்லாம் எந்த விதமான மனநிலை அப்படின்றது புரியல. இதையெல்லாம் பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிவியில உட்காந்து பேசுறவங்களும், சோசியல் மீடியால நானும் பெரிய புளுத்தி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்க வந்து யூடியூப் சேனல்ஸ்ல, ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டால அப்படின்னு சொல்லிட்டு வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து இந்த ஒரு கேள்வி கேட்கணும்னு தோணுது. நானுமே பல நேரங்கள்ல அந்த மாதிரியான ஒரு ஒரு விஷயத்துக்குள்ள ஹீல்ட் ஆகி போயிடணும் அப்படின்ற ஒரு திங்கிங்கும் எனக்கு வந்து கண்டிப்பாக வந்திருக்கு. அதுவும் சமீபத்தில் இப்போ ரஞ்சித் அப்படின்றவர் கூட ஒரு மேடையில் பேசுறாரு. ஏன் அவ்வளோ ஒருமையில அவ்வளோ மோசமா அப்படி என்ன அவர் பேசிட்டாருன்னு எனக்கு சத்தியமா புரியல. அங்கிள்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, ஆனா அதை தாண்டி பல மோசமான விமர்சனங்களை ஆட்சியாளர்கள் மேல வச்சிருக்காரு. இது ஒரு பாய்சன் கட்சி அப்படின்னு சொல்றாரு. அந்த வார்த்தை இந்த உண்மையிலேயே மக்களுக்காக செயல்படக்கூடிய ஆட்சி இந்த கட்சியில வந்து நடத்திக்கிட்டு இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு கோபம் வந்திருக்கணும். அதற்கெல்லாம் கோபம் வரல. அவர் அங்கிள்னு சொன்னது ஒரு வார்த்தை உங்களுக்கு கொச்சையா தெரியுது அப்படின்னா அது உங்களுடைய பார்வையில் இருக்கக்கூடிய தப்புன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னா எங்க அப்பா வேடிக்கை பார்த்துக்கிட்டு வேற ஏதாவது சினிமாவுக்கோ இல்லை கேளிக்கைகளுக்கோ போயிட்டு நேரம் செலவிட மாட்டார். நான் ஏதோ கஷ்டத்துல இருக்கேன்னு என்னைய சரி பண்றதுக்கோ சமாதானப்படுத்துக்கோ. ஆனா எதிர் வீட்டு அங்கிள் அதற்கெல்லாம் அவர் கவலைப்பட மாட்டார். அவங்க அப்பா அவனை பார்த்துக்க போறாரு, எனக்கு படம் பார்க்கணும்னா கேளிக்கைக்கு போகணும், இல்லை நான் டூர் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுவார். அப்படிதான் முதல்வர் இருக்காரு. தன்னை அப்பான்னு ப்ரொஜெக்ட் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கக்கூடிய முதல்வர் அங்கிள் மாதிரி இருக்கக்கூடாதுன்றதை அவர் சொல்றாரு. அதை போய் நீங்க கொச்சையா எடுத்து அதை ஒரு விமர்சனம் பண்ணி மற்ற விஷயங்களை மடைமாற்றக்கூடிய விஷயங்களை ஏன் பண்றீங்க அப்படின்றது முதல் கேள்வி. இதுல ரஞ்சித் அவர்களுக்கு என்ன ரோல்? அவர் ஏதாவது கட்சியில இருக்காரா? அந்த கட்சியுடைய நிலைப்பாடு என்ன? அந்த கட்சி இங்க பேசக்கூடிய மக்களுக்கு கொடுக்கக்கூடிய கருத்துக்கள் என்ன? அந்த கட்சி பொது மேடைகளை என்ன கண்ணியம் காக்குது? ஒருத்தர் ஒரு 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 மோசமான விஷயத்தை வந்து மேடையில செஞ்சுட்டா அதே எதிர்வனையை நீங்களும் மேடையில செஞ்சு அதை மோசமா இது அதற்கு இது பதிலடி அப்படின்னு கொடுக்கறது வந்து எந்த விதத்துல ஏற்புடையது அப்படின்றது எனக்கு புரியல. இன்றைக்கு சீமான் அவர்களும் சரி, இந்த மாதிரி நடிகர்கள், இந்த தேர்ட் கிரேடு பேச்சாளர்கள்லாம் இருக்காங்களே அவங்களும் சரி, ஏன் இவ்வளோ வன்மத்தை வந்து இங்கே சோசியல் மீடியாவில் கக்கிக்கிட்டு இருக்காங்கன்றது புரியல. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு அஜெண்டா கொடுக்கப்படுது. ஆட்சியாளர்கள் நல்லாட்சி நடத்தியிருந்தாங்க அப்படின்னா மக்களே அதுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ஏப்பா என்ன பண்ணி சும்மா முதல்வர் போய் இப்படி சொல்கிற, மக்கள் வந்து நல்லா சந்தோஷமாக தான் இருக்கும், நாங்கள்லாம் அந்த ஆட்சி தான் திரும்ப வரும், நீ சும்மா வந்து இங்கே வந்து விளையாடிட்டு இருக்காதுன்னு மக்கள் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே என்னன்னா மக்கள் எல்லாருமே அவர் சொல்கிற கருத்தை ஏற்றுக்கிறாங்க. நீங்கள் தான் நடுவில் மக்கள் கருத்து மாதிரி வேற ஒன்று திணிக்க பார்க்குறீங்க. இந்த மாதிரி திணிப்புகளை தான் பாசிசம்னு சொல்லுவோம். அதைத்தான் உங்களை ஈக்குவல் டு பாசிச ஆட்சி அப்படின்னு சொல்றாரு. அதை ஏற்றுக்க மனசு இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் ஆட்சியாளர்களை நீங்கள் ஒழுங்காக ஆட்சி நடத்தினா ஏன் வரவன் போகிறவங்களாம் கட்சி ஆரம்பிக்க போகிறான், வரவன் போகிறவங்களாம் ஆட்சிக்கு வரணும்னு ஆசைப்பட போகிறான், வரவன் போகிறவங்களாம் உங்களை அங்கிள்னு கேட்க போகிறான். நீங்கள் ஆட்சியாளர்களை பார்த்து கேட்கணும். அதற்கு தைரியம் இருந்ததுன்னா உங்கள் ஆட்சியாளர்களை திரும்பி பார்த்து கேளுங்க. இல்லை இங்கே பாலாறும் தேனாரும் ஓடுது, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு இங்கே ஆட்சி நடக்குதுன்னு உங்கள் முதல்வர் நினைச்சிக்கிட்டு இருக்க மாதிரி நீங்களும் நினைச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கதறுங்க, வேற வழியே இல்லை. உங்களுக்கு பதில்கள் இந்த இணையதளங்கள்ல வந்துக்கிட்டு தான் இருக்கும். எனக்கு ஏன்னா அந்த மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு. என்ன எந்த பக்கம் திரும்பினாலும் வெறும் நெகட்டிவ் கமெண்ட்ஸாக வருது, நெகட்டிவ் பதிவுகளாக வருது, எதிர்வினைகள் வந்து நெகட்டிவாகவே வருது. ஒரு ஒரு ஏற்புடைய சில ஒரு நல்ல கருத்துக்கள் வருது அப்படின்னா ரொம்ப குறைவாக வருது.
நீங்கள் நல்ல கருத்துக்கள் நல்ல விமர்சனங்கள் வச்சிங்கன்னா அதை தவெக எடுத்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை நான் கண்கூட பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால தான் சொல்கிறேன். ஸோ இந்த பதிவின் மூலமாக நம்ம இணையத்தில் உட்கார்ந்து பேசுகிறவர்கள், கருத்துக்களை பரிமாறிக்கொள்கிறவர்கள், நம்ம எந்த அளவுக்கு நம்ம மனநிலையை ஒருநிலைப்படுத்தி வைக்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியமாக இருக்குது. சில சமயத்தில் என்னையும் இந்த ஜாம்பிக்கள் மாதிரி மாற்றிடுறாங்களோ அப்படின்னு தோணுது. ஏன்னா உணர்ச்சி மிகுதியில் கோவத்தில் நானுமே சில நேரங்களில் சில பதிவுகள்லாம் போட வேண்டியிருக்கு. அப்படி நம்மளை தள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குறது இந்த கட்டமைப்பு. இது ஏன் அப்படின்றது புரியல. ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு. அண்ணன் சீமான் அவர்கள் கூட சமீபத்தில் மரத்துகளுக்கு மாநாடு நடத்துகிறேன்னு அங்கே போயிட்டு மரங்கள் மாநாட்டுக்கு மரத்தை பற்றி பேசாமல் அங்கே தேவையில்லாமல் இங்கே விமர்சனங்கள் வைக்கிறது அப்படின்றது எந்த அளவுக்கு அட்டென்ஷன் சீக்கிங் அவர் வந்து விரும்புகிறார் அப்படின்றதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டை நான் பார்க்குறேன். ஸோ இந்த பதிவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த நான் அடுத்து எதை பற்றி பேசலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நண்பர் ஒருத்தர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தார், கச்சத்தீவு அதை பற்றி விஜய் நான் பேசினதுக்கப்புறம் அங்கே இலங்கையில் பல ரியாக்ஷன்ஸ் இருக்குது, அதை பற்றி பேசுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதை பற்றி கண்டிப்பாக அடுத்த பதிவில் நம்ம போடுவோம். நன்றி. நான் உங்கள் VELLORE NKR.